Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. நேற்று நைட் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம் மக்களே. அமித் பார்கவ் அவர்களுக்கும் நம்ம திவ்யா கணேஷ்க்கும் சரியான சண்டை. அமித் பார்கவ் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் போயிட்டு கத்தலாம் ஆரம்பிச்சிட்டாப்ல. அமித் பார்கவ் ரொம்ப கூலா இருக்கணும்னு பாத்துட்டு இருந்தாப்ல, அவரே கத்த வச்சிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா திவ்யா கணேஷ் வந்து தேவையில்லாம ஒரு கண்டென்ட் நான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா உட்காந்து பேசந்தே பேசி பேசி தேஞ்சு போன டேப் ரெக்கார்ட் எப்படி போட்டா அந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி வந்து அவங்க பேசந்தே பேசி பேசி ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, முதல்ல வந்து இங்க ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க நம்ம விஜய் பார்வதி கிட்டயும் அமித் கிட்டயும். அதுக்கப்புறம் ஹவுஸ் மேட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அங்க ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. எங்க போனாலும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த முதல் நாள் நான் ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி அங்க இருந்து திரும்பி மொத்தமா எடுத்துன்னு வராங்க. சோ அதை பாக்கிறதுக்கே ரொம்ப காண்டா இருந்தது. இது வந்து ஒரு மேட்ரே இல்ல. அதாவது பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்கு. அதாவது சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல வந்து நம்ம ஸ்டாஃப்ஸும் வார்டனும் மட்டும் தான் இருக்கணும், ஓகேவா? அதே மாதிரி பிக் பாஸ் ரூம்ல வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வந்து தூங்கணும். இதுதான் வந்து ரூல்ஸ், ஓகேவா? அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ண சொல்லி நம்ம கானா வினோத்தையும் நம்ம திவ்யா கணேஷும் போயிட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருந்து எழுப்பி இங்க வந்து பிக் பாஸ் ரூமுக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி ரொம்ப சாஃப்டா, விஜய் பார்வதி இவ்வளவு சாஃப்டா இருந்தா நான் பார்த்ததுல பிக் பாஸ் ரூல்ஸ் எல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலே விஜய் பார்வதி ரொம்பவே காமன் கூலா வந்து கானா வினோத்தை போயிட்டு எழுப்புறாங்க. கானா வினோத் வந்து நான் போக முடியாதுங்க, நான் இன்னைக்கு ஒரு நாள் இங்க பத்து இருங்க அப்படின்ற மாதிரி கானா வினோத் விளையாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காரு, ஓகேவா? ஃபன்னா பண்ணிட்டு இருந்தாப்ல. கானா வினோத் அந்த மாதிரி எழுப்பி அவங்க வந்து அந்த ரூமுக்கு அனுப்புறாங்க, ஓகேவா? பிக் பாஸ் ரூமுக்கு அனுப்பிச்சு தூங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம திவ்யா கணேஷா போக சொன்னா போகவே மாட்டேங்கிறாங்க. அதாவது நீ வந்து என்கிட்ட பேசவே இல்லை 2 நாளா, நீ வந்து என்கிட்ட ஐ கான்டாக்ட் கூட வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதியா சொல்றாங்க. அதாவது நீ வந்து என்ன அவாய்ட் பண்ற அப்படின்ட்டு. அவங்க தான் உன்னை அவாய்ட் பண்றாங்களா, விட்டு போக வேண்டியது, நான் எதுக்கு திரும்பி திரும்பி போய் நோண்டுறேன். அதுக்கு விஜய் பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இல்லங்க நாளையில இருந்து நான் உங்களுக்கு வந்து அட்டென்ஷன் கொடுக்குறேன், நாளையில இருந்து நான் உங்களை வந்து கன்ஃபார்மா வந்து உங்ககிட்ட வந்து பேசுறேன் அப்படின்ற மாதிரி 2 நாள் இருக்கு ஸ்கூல் டாஸ்க்கு, நான் கண்டிப்பா உங்ககிட்ட பேசுறேன்ற மாதிரி விஜய் பார்வதி அங்க ஒரு விஷயத்த சொல்ல, எனக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க, நீங்க எதுக்குங்க என்கிட்ட அந்த மாதிரி ஹை கான்டாக்ட் கூட வைக்காம இது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா கணேஷ் வந்து பேசுறதே பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்ம அமித் பார்கவ் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு சர்க்குலர் வந்திருக்குங்க, நீங்க வந்து அங்க போங்க, அப்படி இல்லையா நாங்க ஸ்டாப்ஸ் எல்லாம் வெளியே போயிடுறேன், நீங்க வந்து இந்த ரூம்ல பத்துக்கோங்கன்ற மாதிரி நம்ம அமித் பார்கவ் ஒரு விஷயத்த சொன்னாப்ல. திவ்யா கணேஷ் என்ன பண்ணும், போயிட்டு அந்த ரூம்ல படுத்திருந்தா வேலையே முடிஞ்சிருக்கும். அவங்க என்ன பண்றாங்கன்னா டேரக்டா எழுந்து போய் கிச்சன்ல அந்த பாத்திரத்தை எடுத்து இந்த டம்மு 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 டம்முன்னு அடிக்கிறாங்க. அதாவது எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, அந்த டைம்ல போயிட்டு நீங்க அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா எல்லாரும் எழுந்துப்பாங்களே. இவங்க வேணுமுட்டே தான் பண்ணாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எழுந்து ஒரு போராட்டமா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான போட்டிருப்பாங்க போல. பட் ஆனா அவங்க பண்ணிட்டு வந்து திரும்பி உட்காந்துட்டாங்க, ஓகேவா? அந்த டைம்ல நம்ம சபரி அவர்கள் எழுந்துட்டாரு, அரோராலாம் எழுந்துட்டாங்க. அந்த இடத்துல சுபிக்ஷா அவர்கள் ஆல்ரெடி உட்காந்து துப்பிட்டு இருக்காங்க. அதாவது நான் பீட் பாக்ஸிங் கத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டப்பால தலையை விட்டு தூ தூன்னு துப்பிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அது வேற விஷயம். இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து சண்டை போயிட்டு இருந்ததா, இவங்க வந்து உள்ள வந்து உட்காந்துட்டவுடனே நம்ம விஜய் பார்வதியும் அமித் பார்கவும் போய் கேக்குறாங்க, ஏங்க இப்படி பண்றீங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, ஹாஸ்டல் இது வேற என்ன நினைச்சீங்க, ஹாஸ்டல்ல இல்ல உங்க வீடான்ற மாதிரி அவங்க ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம திவ்யா கணேஷ் என்ன பண்ணோம், இதெல்லாம் வார்த்தை ஒண்ணும் இல்ல, எதுவுமே விடாம சைலண்டா உட்காந்து அந்த யோகாசனம் பண்றாங்க. இப்படி வச்சு அப்படின்ட்டு யோகாசனம் பண்ணின்னு இருக்காங்க. இதனாலதான் வந்து அங்க காண்டே ஆனாப்ல நம்ம அமித் பார்கவ் வந்து ஒரு வார்த்தை வேற விட்டாப்ல, நான் சென்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லிட்டாப்லையா. அதனாலதான் இங்க பெரிய பிரச்சனையே வெடிச்சது. என்னடா நான் சென்ஸ்ன்னு சொன்ன விஷயத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை வெடிக்குமான்னு கேட்டீங்கன்னா வெடிச்சுதே. அதாவது அவர் வந்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, நான் சென்ஸ் மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னோன்னே நம்ம இவங்க இருக்காங்களே, அதாவது நம்ம திவ்யா கணேஷ் இருக்காங்களே, அவங்க போயிட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கிட்டயும் போயிட்டு இந்த மாதிரி நான் சென்ஸ் சொல்லிட்டாங்க, வாங்க எல்லாரும் போய் கேள்வி கேட்போம் அப்படின்ட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து திரட்டிட்டு வராங்க. அந்த பிரச்சனையும் ஆரம்பிக்குது. ஓகேவா? மறுபடியும் அந்த இடத்துல போயிட்டு அந்த முதல் நாள்ல இருந்து ஆரம்பிச்சு அந்த லாஸ்ட் நாள் கதை வரைக்கும் சொல்றாங்க எல்லார்கிட்டயும். அதையே தேஞ்சு போன ரெக்கார்ட் மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. சோ இதுதான் வந்து இங்க பார்க்க முடிஞ்சுது. இதனால வந்து எல்லாரும் வந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வந்து உட்காந்து பேசும்போது உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க பர்சனல் பிரச்சனை, அதாவது அதை வந்து நீங்க அங்கேயே சார்ட் அவுட் பண்ணுங்க, அது எதுக்கு இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு அங்க கேட்கும்போது நம்ம திவ்யா கணேஷ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது நம்ம இவரு என்ன பண்ணிட்டாருன்னா அமித் பார்கவ் அவரு போயிட்டு அந்த திரும்பி எடுத்து அந்த பாத்திரத்தை நல்லா அடிச்சுனே இருக்காரு. இப்ப தெரியுதா உங்களுக்கு, யாராவது ஒருத்தர் பேசும்போது பேசினா காண்டாவது தெரியுதா அப்படின்ற மாதிரி அவரு ரொம்ப நேரம் அடிக்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. ஒருத்தர் உள்ள எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் எழுந்து வந்து இந்த பஞ்சாயத்தை பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொல்றாங்க, இது உங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் விஷயம் மாதிரி இருக்கு, ஓகேவா, அதனால வந்து நீங்க இதை பர்சனலா பாத்துக்கோங்க, இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போராட்டம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி அங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. பட் ஆனா நம்ம சுபிக்ஷா எல்லாம் வந்து போராட்டம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா எல்லாரும் வந்து போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்குள்ள வந்து இந்த சண்டை ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் ஆகி போயிடுச்சு. ஓகேவா? பட் ஆனா திவ்யா கணேஷ் இதை தேவையில்லாம அன்வான்டா பண்ணாங்க. சுபிக்ஷா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சுபிக்ஷா வந்து நீங்க அங்க உட்காந்து துப்பிட்டு இருந்தீங்க, அதாவது பீட் பாக்ஸிங் கத்துன்ற பேர்ல தப்திக் தப்திக் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேவா? சரி, ஏதோ ஒண்ணு பண்றீங்க. ஆனா இங்க என்ன மேட்ரு என்ன கண்டென்ட்னே தெரியாம உள்ள வந்து நாம போராட்டம் பண்ணலான்றீங்களா, எதுக்கு? அவர் வந்து நான் சென்ஸ்ன்னு சொன்னதை நம்ம திவ்யா கணேஷை பார்த்து சொல்ல, அவங்க ஆக்ஷன்ஸை பார்த்து சொன்னாப்ல. அதாவது அங்க எடுத்துட்டு போய் அந்த இடத்துல அடிச்சாங்க பாத்தீங்களா, அதை பார்த்து சொன்னாரே தவிர அவர் வந்து நான் உங்களை பர்சனலா சொல்லன்னு சொல்லிட்டாப்ல. பட் ஆனா அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது அமித் பார்கவ் வந்து ஸ்டாஃப் தானே, அவர் வந்து எப்படி ஹாஸ்டல்ல வந்து நம்மள வந்து கேள்வி கேட்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிளானே மாத்தி விட்டாங்க திவ்யா கணேஷ். பட் ஆனா நீங்க தான் வந்து அவங்களோட ரூம்ல இருந்தீங்க. ஓகேவா? அதுதான் வந்து உண்மை. பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு சர்க்குலர் வருதுன்னா ஃபாலோ பண்ணவே மாட்டீங்களான்றதான் என்னோட கேள்வி. போன வாட்டி இதுதான் தூக்கி போட்டு வச்சாப்ல, நான் ஒரு விஷயம் சொல்றேன் அதை பண்ணியே ஆகணும்னு சொல்றேன், அதை பண்ண மாட்டேங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அந்த பால் மேட்டருக்கு அடி வாங்குனீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு அடி வாங்கிட்டே இருக்கீங்க. பட் ஆனா இன்னைக்கு ஒரு தேவையில்லாத கண்டென்ட் கொடுத்தீங்களோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு கண்டென்ட்டே இல்ல, எல்லாம் தூங்கிட்டு இருக்கானுங்க பாவம், காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு அவனுங்க எல்லாரும் வந்து புலம்பிட்டு இருக்கானுங்க, ஏன்டா எழுப்பி விட்டீங்கன்ற மாதிரி. சோ திவ்யா கணேஷ் வேணுமுட்டே வாண்டடா இந்த கண்டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க. ஆனா மொக்க கண்டென்ட். ஓகேவா? ஆனா இந்த இடத்துல நான் விஜய் பார்வதியை பாராட்டி ஆகணும். நான்லாம் விஜய் பார்வதியை பாராட்டணும் அப்படின்னு யோசிச்சேன். பட் ஆனா விஜய் பார்வதி உண்மையிலே வந்து அவங்களோட கேரக்டர்ல இருந்து வெளியே வராம ரொம்ப காமன் கம்போஸா வந்து எல்லாத்தையும் டீல் பண்ணாங்க. ரொம்ப காமா இருந்தாங்க. கானா வினோத்தை எழுப்பி அந்த இடத்துக்கு அனுப்பும் போது கானா வினோத் வந்து அவரோட ஒய்ஃப் பேரெல்லாம் சொல்லி அதெல்லாம் ஒரு மாதிரி ஃபன்னா அங்க எடுத்துட்டு போனாங்க. பட் ஆனா இந்த இடத்துல திவ்யா கணேஷ் கிட்ட மட்டும் தான் கொஞ்சம் முரண்பாடு ஏற்படுது. திவ்யா கணேஷை கூட கேள்வி கேட்டிருக்க மாட்டாங்க. அதாவது அந்த பாத்திரத்தை எடுத்து அடிக்கும் போது மட்டும் தான் கேள்வி கேட்டிருப்பாங்க. மத்த டைம்ல வந்து நீங்க வந்து இந்த மாதிரி நான் உங்ககிட்ட ஐ கான்டாக்ட் வச்சுக்கிறேன், நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன், நான் உங்களை அவாய்ட் பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லி ரொம்பவே பொறுமையா பேசுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. சோ நல்ல மாற்றங்கள் இருக்குன்றதை இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம லைவ்ல நேத்து எஃப்ஜேக்கும் வியன்னாக்கும் தனியா ஒரு ட்ராக்கே போயிட்டு இருக்கு. அது என்ன கதைனே தெரியல. ஆதிரை வரைக்கும் இழுக்கிறாங்க. இவங்க கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்தே அவங்க அந்த லவ் கண்டென்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருந்தாங்க போல எஃப்ஜே கிட்ட. பட் ஆனா ஆதிரை நடுவுல வரவே இவங்க அந்த பிளானை வந்து கட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சோ அதனால தான் இங்க பேசிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க போறதுக்குள்ள ஒரு ரேஷன் கார்டை முதல்ல இவங்க தான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். வேற எதனா கார்டு வாங்காம இருக்கிற வரைக்கும் நல்லது, ஓகேவா? அதாவது விஜே பார்வதிக்கும் நம்ம கம்முருதினுக்கும் ஸ்மோக்கிங் ரூம்னா, எஃப்ஜேக்கும் விஎன் அவர்களுக்கும் பெட்ரூம். பெட்ரூம்ல என்னென்னலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு குறும்படமே போட்டுட்டு இருக்காங்க. தேவையில்லாம பேரை கத்துக்காதீங்கன்றத என்னோட தனிப்பட்ட கருத்து மக்களே. சோ இந்த மாதிரி தான் நேற்று நைட்டு லைவ்ல நிறைய விஷயங்கள் நடந்தது மக்களே. இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.